Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு. எல்லார் வீட்லேயும் லட்சுமி கடாட்சம் நல்லா நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா ஆதி காலத்திலேருந்து இந்த பொருளெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இப்போ நாகரிகங்கிற பேரில் எல்லாருமே மெஷினுக்கு மாறிட்டோம். அப்படி நம்ம வீட்டில் வந்து இந்த பொருள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 வீக்குக்கு மேலே வந்து வீடியோ நான் வந்து பேசி இது மாதிரி நான் வீடியோ கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, சிவராத்திரிக்கு வந்து அம்மா ஊருக்கு போயிட்டேன். ஏன்னா தம்பி வந்து வேல் குத்தி இருந்தா அப்படி, அதுக்காக வந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். நிறைய சகோதரிகள் வந்து கேட்டது என்ன அப்படின்னா, அக்கா சீக்கிரம் வந்து வீடியோ கொடுங்க, வாய்ஸோடு கொடுங்க அப்படின்ட்டு. நானும் வந்து வீடியோ கொடுத்தேன். ஆனால் என்னென்னா பேசி எதுவும் கொடுக்கல. அங்கே நடந்த திருவிழாக்கள் அதெல்லாம் வந்து கொடுத்தேன். அப்பா வந்து கரகத்தை வந்து வேண்டி அம்மனை அழைச்சி பாடின அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுத்துருந்தேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றே கமெண்ட்ஸ் வந்துருச்சு, அக்கா நீங்கள் வீடியோ கொடுங்க, உங்கள் வீடியோ வந்துருச்சா வந்துருச்சான்ட்டு உள்ளே போய் பார்த்துட்டே இருக்கோக்கா, ப்ளீஸ் சீக்கிரம் வந்து வீடியோ கொடுங்க அப்படின்ட்டு. நான் வந்துட்டேன். வந்து 2 டேஸ் ஆச்சு. கொஞ்சம் வந்து வந்த அந்த அலைச்சல் அங்கே போயிட்டு வந்ததெல்லாம் கொஞ்சம் வந்து உடம்புக்கு வந்து சேரலை. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. சரி ஒரு 2 டேஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கொடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போது நேற்று அந்த கமெண்ட்ஸ் பார்த்ததுலேருந்து ஐயோ நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வீடியோவே எடுத்துட்டேன். ஓகே, அடுத்து இனி தொடர்ந்து நம்ம சேனலில் ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப அழகாக உங்களுக்கு ரொம்ப மன அமைதியவும் நிம்மதியும் கொடுக்குற மாதிரி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீடியோஸ் வந்து தொடர்ந்து நான் கொடுப்பேன். வீடியோவை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி நம்பர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்கள்ல, அவங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய சகோதரிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, அக்கா உங்கள் வீடியோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது அப்படின்னு. இன்னொன்று என்ன தெரியுமா, நான் திருவிழாவுக்கு போயிருந்தப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னது, உங்கள் வீடியோ நான் வந்து பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா பூஜா வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப மன அமைதியை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே எனக்கு அதை கேட்குறப்பெல்லாம் பரவாயில்ல, நம்ம வந்து உலகம் ஃபுல்லாக நம்ம தெரிய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எதையோ ஒன்றை நம்ம வந்து சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது அந்த வேர்டெல்லாம் கேட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூபர்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஃபேமிலி, அவங்க என்ன அப்படின்னா, இப்போ என்னோடய சேனல் பார்க்குற எல்லா சகோதரிகளும் நிறைய பேர் அவங்க சேனல் ஆரம்பித்து அதே மாதிரி வீடியோஸ் கொடுக்குறாங்களா, அங்கே போய் கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து செட்டிநாடை வந்து நீங்கள் காப்பி அடிக்கிறீங்க காப்பி அடிக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து மனசுக்குள்ள சந்தோஷம் என்ன அப்படின்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபேமிலி, என்னோடய சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே ஒரு சேனலில் ஒரு வீடியோ கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் இவங்க காப்பி அடித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் போய் அங்கே கேட்குறீங்க. அதை நினைக்கும் போது சந்தோஷம். ஆனால் அவங்களுடைய உழைப்பு தானே அது. அதனால் அங்கே போய் அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி யாரும் வந்து கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு கமெண்ட்ஸ் ஒரு வீடியோக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், சரி ஓகே நம்ம வந்து அந்த அக்கா சேனல் தானே பார்த்து போடுறோம், அதனால தானே வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நாங்கள் அவங்கள பார்த்து கற்றுக்குறோம், அதே மாதிரி நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் போய் தொடர்ந்து செட்டிநாடு அம்மணி அக்கா சேனல் நீங்கள் பார்த்து காப்பி அடிக்கிறீங்க காப்பி அடிக்கிறீங்கன்னு சொல்ல சொல்ல யாருக்காக இருந்தாலும், அதாவது ஹியூமன் யாருக்காக இருந்தாலுமே ஓரளவுக்கு ஹர்ட் ஆவாங்க. ஒரு மாதிரி டென்ஷன் வரும். என்னடா நம்ம உழைக்கிறோம், நாம் எந்திரிச்சு இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கோம். இன்னொன்று சொல்லப்போனால் என்னோடய வீடியோஸில் நான் வச்சுருக்கிறது மாதிரியே திங்ஸ் எல்லாம் வாங்கி வீடியோ போட்டிருக்காங்க. நானுமே பார்த்தேன் அதெல்லாம். பரவாயில்ல, ஓரளவுக்கு எனக்கு சந்தோஷம்தான், happy தான். நல்லா வீடு அழகாக வச்சுருக்காங்க. என்னையே வந்து வீடியோஸில் சொல்கிறாங்க, செட்டிநாடு அம்மணி அக்கா பார்த்து தான் நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பரவாயில்ல, நான் இதைத்தானே நான் சொன்னேன், எல்லா பெண்களும் இப்படி இருக்கணும், தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கணும் தானே நான் சொன்னேன். அப்படிங்கிறப்போ அதில் எனக்கு வந்து கோவமோ கஷ்டமோ கிடையாது. ஆனால் என்னோடய சப்போர்ட்டர்ஸுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஹர்ட் பண்ணாதீங்க யாரையும். போயிட்டு கமெண்ட்ஸில் வந்து எங்களுக்கு செட்டிநாடு அக்கா தான் பிடிக்கும், நீங்கள் வந்து அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி போடாதீங்க. ஒரு டைம் போட்டிங்களா சரி ஓகே, அடுத்தடுத்து போய் கஷ்டம் கொடுக்குற மாதிரி யாருக்கும் நம்ம வந்து மனசால அளவு கூட நம்ம வந்து கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினப்பேன். பிடிக்குதா நம்ம பார்த்துட்டு வெளியே வந்துடலாம், பிடிக்கலையா சைலண்டாக வெளியே வந்துடலாம், அவ்வளோதான். அதனால் வந்து நம்ம கமெண்ட்டை போட்டோம், நம்மளுடைய ஆர்குமெண்ட் அங்கே போய் பண்ணி தான் நம்மளை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அமைதி வந்து அத்தனையும் எடுத்து சொல்லும். அதனால் நம்ம பார்த்துட்டு வெளியில் வந்துடுங்க. ப்ளீஸ் யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. இதுக்காக தான் வந்து இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த 2 டேஸாக நானும் பார்க்குறேன் நிறைய ஆர்குமெண்ட் போகுது. ஒரு சோசியல் மீடியாவில் என்னோடய வீடியோஸை வச்சு நிறைய ஆர்குமெண்ட் போகும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாமெல்லாம் எங்கேயோ தெரியாமல் ஒரு மூலையில் இருந்தோம். இன்றைக்கி நம்மளுடைய பேரை சொல்லி இவ்வளவு சப்போர்ட்டர்ஸ், இவ்வளவு சப்ஸ்கிரைபர், இவ்வளவு என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கவங்க இப்படி போய் சண்டை போடுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். மனசளவில் உண்மையே சொல்கிறேன், அவ்வளோ happy. எல்லாரும் வந்து எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய அன்பை வந்து என்னால் பிரமிப்பாக பார்க்குறேன். நான் என்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக நம்ம யாரையும் ஹர்ட் பண்ணவும் வேண்டாம், ஓகேவா? சரி, நாம் அப்படியே இப்போ வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ ஏன் நான் இதெல்லாம் முன்கூட்டியே பேசினேன் அப்படின்னா, அது ஒரு நானும் இந்த 2 டேஸ் வந்து வீடியோ கொடுக்கல தானே. நான் ஊர்லேருந்து வந்து 2 டேஸ் ஆச்சு, ஆனால் வீடியோ கொடுக்கல. ஆனால் நான் நிறைய அந்த நான் யதார்த்தமாக அப்படி வீடியோ பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். இப்போ என்னோடய நேம் வச்சே போட்டிருந்தாங்களா, ஹெட்லைனே என்னோடய நேம் வச்சு தான் போட்டிருந்தாங்க. செட்டிநாடு அம்மணி அக்கா பார்த்து தான் இதெல்லாம் நான் வந்து மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹெட்லைன் வச்சுருந்தாங்க. வியூஸு செம்ம சூப்பராக வியூஸும் போயிருக்குது. ஆனால் அங்கே போய் வந்து நம்மளுடைய சப்போர்ட்டர்ஸ் என்ன கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் சண்டை தான் போட்டிருக்கிறீங்க. அதனால் யாரையும் வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, எல்லாருமே நல்லா இருக்கட்டும். சரி, ஓகே, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளோட கிச்சனில் வைக்கிறதுக்காக ரொம்ப அழகான ஒரு பொருள் வாங்கியிருந்தேன். இதை ஏற்கனவே கடைசி வீடியோவில் சொல்லியிருந்தேன். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு பொருள், ரொம்ப மங்களகரமான ஒரு பொருள் நான் வாங்கியிருக்கேன். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு வாரம் வீடியோ கொடுக்காம விட்டுட்டேன், திருவிழாவுக்கு போயிட்டேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பொருளெல்லாம் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இந்த பொருள் வந்து ஆதி காலத்திலிருந்து எல்லாருமே வச்சு உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பொருள். இப்போ நம்ம வந்து நாகரிகங்கிற பேரில் எல்லாத்துக்குமே கிரைண்டர் வாங்கிட்டோம், மிக்சி வாங்கிட்டோம், எல்லாமே நிறைய பொருள் வந்து மெஷின்லேயே வந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணலைனாலும் சாஸ்திரப்புக்காகவாவது வீட்டில் வந்து நம்ம இதை வச்சுருக்கணும். வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் கிச்சனில் நம்ம அடுப்பெல்லாம் தொடச்சி பூஜை பண்ணும்போது இந்த பொருளுக்கும் அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வ வளம் நிறைஞ்சிருக்கும். அந்த காலத்துல எல்லாம் இப்போது நான் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எல்லாமே வந்து சுற்றி வந்து பதிச்சிருப்பாங்க கீழே தரையில். இதுக்கெல்லாம் சுற்றி சாணம் போட்டு மொழுகி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போடுவாங்க. அவ்வளோ ஒரு தெய்வத்துக்குடைய மரியாதை வந்து இந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே அப்போ கொடுப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னா அம்மி, ஆட்டாங்கல், திருவைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அரிசியை போட்டு இப்படி திரிச்சோம் அப்படின்னா மாவு மாதிரி திரிச்சிட்டு வரும். இதெல்லாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னா. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த பொருள் எல்லாமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சுருக்கேன், ஆட்டாங்கல் ஆட்டி மாவு ஆட்டி எடுத்திருக்கேன். அதே போல் இந்த திருகையில் வந்து அப்போல்லாம் வந்து ஔவையாருக்குன்னு வந்து சாமி கும்பிடுவாங்க. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஔவையாரை நினச்சி ஔவையாருக்கு வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வந்து சாமி கும்பிடுவாங்க. அதை வந்து செவ்வாய் சாமின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்லா கொழுக்கட்டை விற்கிறக்காக அது வந்து ஆண்கள்லாம் பார்க்கக்கூடாது, பெண்கள் மட்டுமே இருந்து சாமி கும்பிட்டு அந்த ஔவையாருடைய கதைகளை சொல்லுவாங்க. அதை கேட்டுகிட்டே வந்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம். நடு சாமத்தில் எல்லா பெண்களும் சேர்ந்து ஒரு வீடை வந்து ரெடி பண்ணிக்குவாங்க. அங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்படி அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சரிசியை வந்து இந்த திருகையில் தான் அரைச்சி எடுத்துகிட்டு போவோம். இது யாரும் ஆண்கள் பார்க்கக்கூடாது, ஆண்கள் பார்க்காத அளவுக்கு அதை செய்யணும். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் இந்த திருகையில் அரிசி கொட்டி அரைச்சி எடுத்துருக்குறோம். அதே போல் இந்த உரல் உலக்கை இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நெல் குத்துவாங்க. நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவல்லாம் குத்தி எடுத்திருக்கோம். இதில் அவல் வந்து அரிசியை, அதாவது நெல்லை வந்து ஊற வச்சு அப்படியே பொதி மூட்டையாக கட்டி வச்சுருவாங்க. லைட்டாக முளைச்சி வர்றப்போ குத்தி எடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரல் உலக்கை எல்லாமே வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நான் சின்ன பிள்ளையில என்னென்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணமோ எங்கள் வீட்டில் எனக்கு விவரம் தெரிஞ்சு அதெல்லாமே இதில் இருக்குது. எனக்கு இதை பார்க்கும்போது நம்மளுடைய சைல்டுஹுட்டு அந்த ஞாபகங்கள் தான் வந்தது. நம்ம சின்ன பிள்ளையில இதெல்லாம் நம்ம வச்சு நம்மளுடைய அப்பா அம்மா வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாமளுமே வளர வளர நாம் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பித்தோம். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் நம்மளும் யூஸ் பண்ணோம்ல அப்படின்னு ஒவ்வொரு நினைவுகளாக ஒவ்வொரு பொருளுக்கு மஞ்சள் பூசையில் எனக்கு ஒவ்வொரு நினைவுகளாக வந்ததுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இதை வச்சதுக்கப்புறம் இந்த கிச்சனில் அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சம், அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சம். நீங்கள் பாருங்கள், இனிமேல் நம்ம சேனலில் நான் தொடர்ந்து கிச்சனை நான் காட்டும்போது இந்த பொருள் இருக்கும். நீங்களே பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸில் கண்டிப்பாக தினமுமே சொல்லுவீங்க, அக்கா இது இருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது கிச்சன் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் மஞ்சள் பூசுறதுக்கு முன்னாடியே எடுத்து சும்மா தான் வச்சுருந்தேன். அப்போவே இந்த கிச்சனுக்கு அவ்வளோ அம்சம் நிறைஞ்சு போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சள்லாம் பூசி குங்குமமெல்லாம் வச்சதுக்கப்புறம் இன்னுமே வந்து அஷ்டலட்சுமிகளும் அப்படியே நம்ம வீட்டில் குடியேறின மாதிரி அவ்வளோ ஒரு அம்சம், அவ்வளோ ஒரு தெய்வீகம் அந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி தாயாருக்கு அழகாக அபிஷேகம் செஞ்சு இந்த மாதிரி பூஜைகள் செய்யணும். ஆனால் நான் நினச்சிட்டு இருந்தேன், சரி அடுத்து நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்குன்னு அது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லட்சுமி தாயாரை மட்டும் எடுத்தாந்து இந்த இடத்துல வச்சுட்டு இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து அழகாக வச்சு விட்டுக்கிறேன். இதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 480 ரூபா.
கல்லால் செஞ்சது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சூப்பராக பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. நான் ஊருக்கு போயிட்டேன், கொண்டாந்து உள்ளே தான் வைக்க சொல்லியிருந்தேன். உள்ளே கேட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிருந்தாங்க. நான் சொல்லி தான் வந்து வைக்க சொன்னேன். அதாவது கேட்டுக்கு வெளியே இருந்து தூக்கி உள்ளே போட்டுறாதீங்க, உள்ளே வந்து சின்ன சின்ன பொருட்கள் இருக்கும், உடஞ்சிரும் அப்படின்னு. அக்கா நான் பார்த்து மெதுவாக வச்சுட்டு போகிறேக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் உடஞ்சிருக்குமோ என்னமோ ஏதோன்ட்டு அதை வந்து பிரிக்கையிலே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அவ்வளவு சூப்பராக உள்ளே எல்லாம் நிறைய வேஸ்ட்டு பொருள் வச்சு அழகாக சுற்றி அந்த பொருள் எந்த பொருளும் ஆடாத அளவுக்கு நல்லா இறுக்கமாக பேக் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக அனுப்பிச்சிருந்தாங்க. பிரிக்கவே முடியல, பிரிக்கிறக்கே ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளவு இறுக்கமாக பேக் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை பார்க்குறப்பவே உங்களுடைய கண்ணுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத ஒவ்வொரு கமெண்ட்டும் நீங்கள் வந்து பண்ணணும். அதாவது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை நான் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸு தான் என்னையை வந்து மோட்டிவேட் பண்ணுறது. நான் வந்து அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு தான் என்னை நான் உற்சாகமாக வச்சுட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் ரொம்ப வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரி விதவிதமாக ரொம்ப அழகாக எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இப்போ அம்பாளை வந்து லட்சுமி தாயாரை வந்து அழகாக ஒரு மண்ணோட அது ஒரு டிசைன்ஸ் தாமரை மாதிரி இருக்கும், அந்த மண்ணால் செஞ்சது பார்த்துருப்பீங்க. அதில் வந்து லட்சுமி தாயார் அமர்த்தி சுற்றி வந்து பூ வச்சுட்டு நம்ம செடியிலேயே மல்லிகைப்பூ இருந்தது, அதையுமே பறிச்சாந்து அம்பாளுக்கு வச்சு விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இப்போ இந்த பொருட்களுக்கு எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சாச்சு. அம்பாளுக்கு முன்னாடி 2 தீபம் ஏற்றிருக்கேன். நெய்வேத்தியமாக பேர்ச்சம்பழம் இருந்தது, அம்பாளுக்கு எடுத்து வச்சுட்டு அப்படியே சாம்பிராணி காட்டி ரொம்ப அழகாக நம்மளுடைய கிச்சனில் வச்சுட்டேன். இனி அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நம்மளுடைய அன்னபூர்ணி தாயார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு அழகாக புது ட்ரெஸ் தைச்சி என்னோடய கையாலேயே தைச்சி அபிஷேகமெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணி இந்த பொருட்களெல்லாம் எடுத்து வச்சு சூப்பராக ஒரு வீடியோ கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வீடியோ பார்க்குறப்ப எப்படி உங்களுக்கு மன அமைதி கிடைக்குதோ அந்தளவு எனக்குமே கிடைக்கும். இதை பார்த்துட்டே நான் இருப்பேன். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி தான் நான் எடுப்பேன். இதை வீடியோக்காக வந்துலாம் எடுக்க மாட்டேன். என் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நான் வந்து வீடியோவாக வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளவு அழகு, அவ்வளவு ஒரு தெய்வீகம் நிறைஞ்சு போச்சு கிச்சனில். எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து எல்லார் வீட்லேயுமே வாங்கி வைக்கணுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைங்க. ஏன் அப்படின்னா நான் எந்த பொருளையுமே இது வரைக்கும் இதை நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய வாழ்வாதாரத்தை பொறுத்தது. அதனால் நான் வந்து இதை கட்டாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். பிடிச்சா வாங்குங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர இந்த ஒரு பொருள் மட்டும் நம்மளுடைய வீட்டில், அதாவது நம்ம வீட்டில் வசதி இருக்குது, வசதி இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமாவது பணம் சேர்த்துட்டு 480 ரூபாய் இது. கொஞ்சம் கொஞ்சம் பணம் சேருங்க. சேர்த்துட்டு நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம், அதிலிருந்து மிச்சம் பண்ணி இந்த பொருளை கண்டிப்பாக நம்மளுடைய கிச்சனில் வாங்கி வைங்க. கிச்சனில் வைக்க இடம் இல்லைனாலும் பூஜை அறையிலையும் நம்ம வச்சுக்கலாம். தாராளமாக வச்சு இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம பூஜை செய்யும்போது இந்த பொருட்களுக்கும் சாம்பிராணி தீபதூபமெல்லாம் காட்டலாம். கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் நிறைஞ்சிருப்பாங்க. என்றைக்குமே உணவுக்கு வந்து பஞ்சம் வராது. ஆதி காலத்தில் இது வந்து அவங்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்த இந்த ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு காட்சி பொருளாக ஆயிடுச்சு. நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் நம்மளுக்கு முக்கிய பங்கு வகிச்ச இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் இது தெரியவே தெரியாது இல்லையா? அதனால் கண்டிப்பாக இதை வந்து குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. எல்லாருமே எல்லாருடைய வீட்லேயும் இந்த பொருள் கண்டிப்பாக வாங்கி வைங்க. நம்ம வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் எப்போதுமே நிறைஞ்சு இருக்கும். இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் ஒரு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறத. கண்ணால் நீங்கள் வந்து மனசார பார்த்தீங்க அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து அது உணர்த்தும். கண்டிப்பாக அது புரியும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட கோடு வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.